தமிழக டிஜிபி ஆஃபீஸ்க்கு நேற்றுக்கு ஒரு பெண்மணி ஒரு புகார் கொடுக்க வந்திருக்காங்க. ஒரு வித்தியாசமான புகார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த பெண்மணி அவங்க அப்பா மேலேயே புகார் கொடுக்குறாங்க. யார் அவர் அப்படின்னு பார்த்தா அவர் பேர் ப்ளே பாய் பாஸ்டர் செல்லதுரை அப்படின்றது. அந்த மத போதகர் என்ன பண்ணுறாருன்னா, பல பெண்களை தனது இச்சைக்கு பயன்படுத்தி சில பேரை ப்ரெக்னென்ட் ஆக்கி அபார்ட் பண்ண வச்சுருக்காரு. அந்த மாதிரி அந்த பெண்மணி, அதாவது அவருடைய மகள் உடைய ஃப்ரெண்டு, அந்த ஒரு பெண்மணியை வந்து இந்த மாதிரி ஒரு காதல் வலையில் விழ விழ வைத்து அவங்களையும் கல்யாணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையும் கொடுத்துருக்காரு அவருடைய அப்பா. ஸோ தன்னுடைய தந்தை மேலே இவ்வளோ மோசடி இருக்கிறது, இன்னும் பெண்கள் ஏமாறக்கூடாது, அதனால் விழிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க இந்த பெண்மணி. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த செய்தியை பார்க்கும்போது தந்தியில் நியூஸில் வந்திருக்காது, மிக அதிர்ச்சியாக இருந்தது. தன்னுடைய தந்தையை பற்றி ஒரு பெண் புகார் கொடுக்கிறார் என்று சொன்னால், சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அப்பா மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கும். யாரும் அப்பாவை அப்படி விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இயற்கையாக பார்க்கலாம், ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண் பசங்க வந்து அம்மா மேலே பாசமாக இருக்கும். இப்போ மகள்கள் வந்து அப்பா மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் அப்பா விட்டே கொடுக்க மாட்டாங்க, முட்டு கொடுப்பாங்க, என்ன தப்புனா கூட விட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய அப்பாவை பற்றி இந்த அளவுக்கு சொல்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே சென்னை அண்ணா நகரில் அதில் நூறு விஷயம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பாஸ்டருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா, அது முறைப்படி ஒரு கோர்ஸ் மாதிரி படித்து அந்த சர்டிஃபிகேட் வந்து போலியாக கொடுத்துருக்காரு, அதை கூட ஃபுல்ஃபில் பண்ணல. அப்போ நமக்கு ரெண்டு விஷயம் தெரியுது. ஒன்று வந்து நீங்கள் சொன்ன விஷயத்துக்குள்ளார போகிறோம், அது செகண்டு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாஸ்டர் ஆவதற்கான சர்டிஃபிகேட் கூட போலியாக காசு கொடுத்து வாங்க முடியும் என்பதும் இந்த செய்தியில் ஒரு இன்னொரு இன்னொரு செய்தி, கிளை செய்தி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து இருபது வயசு ஆகுது, எனக்கு இருபது வயசு நினைவு தெரிந்த நாள் முதலாக அந்த பொண்ணுக்கு எப்போ இதாக புரிஞ்சிக்கிற வயசு இருக்கணும் இல்லையா, அந்த வயசுலேருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயே இருக்குங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த பெண்ணையும் வந்து பார்த்தா உடனே இந்த மாதிரி செஞ்சிருவார். அதில் என்னன்னா, இன்னொரு இன்னொரு இதில் இந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய ஒரு நம்பிக்கை என்பதை எப்படி தவறாக பயன்படுத்திக்கிறார் என்பது இது ஒரு உதாரணம். அந்த பெண்ணு யாரோ ஒரு இவங்க வந்து ஒரு வக்கீலும் ஒரு லீகல் கன்சல்டேஷன் கொடுப்பாராம், ஒரு வக்கீல் அவர். அப்படி தான் அந்த தோழியை கர்ப்பமாக்கியிருக்காரு. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக கேட்டிருங்க, நீங்கள் தான் லா படிச்சிருக்கீங்களா சொல்லி கேட்ட உடனே வாங்கன்னு சொல்லி லா சொல்லி கொடுத்து அந்த பொண்ணையும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டார்.
பொதுவாக அந்த மாதிரி பெண்கள்கிட்ட வரும்போது அவங்க ஏதாவது குறை சொல்லி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உடனே நாங்கள் ஜீசஸ்ட்டை ப்ரே பண்ணுறேன், கனவுல வந்து ஜீசஸ் சொல்லுவார். அப்போ ஜீசஸ் வந்து உன்னோட சேர்ந்து இருக்க சொன்னார் என்று சொல்லியே பெண்களை வந்து சீரழித்திருக்கிறார்.
தன்னுடைய கனவில்
கனவுல வருவாங்க, ஜீசஸ் வந்து சொல்லுவார், அவர் அப்படியே எஸ்டிடி கால் போட்டு பேசுவார். அதன் பிறகு கல்யாணம் பண்ணிக்கோ சொன்னோம்னா, இல்லை இல்லை அதே ஜீசஸ் திருப்பி வந்து நீ கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாரு, நீ வந்து அபார்ஷன் பண்ணிடு, வெளியில சொல்லாத, இருந்தா காசு வச்சுக்கோ. காசுக்கு பஞ்சம் இல்லை. ஆக காசை வைத்து தன்னுடைய செல்வாக்கை வைத்து இப்படி கணக்கில் அடங்காத பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள். அந்த பெண்கள் யாரும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஒன்று பணத்தால் அடிச்சிடுவார், இன்னொன்று இவர் கூட இன்ஃப்ளூயன்ஸ் பவர் வச்சு எங்கேயும் வெளியில சொல்லாத மாதிரி மடக்கிடுவார். அதே மீறி சொல்றதுக்கு தயக்கம் இருக்கும் பெண்களுக்கு. ஆகவே இத்தனை நாளாக இந்த மாதிரி நடந்து கொண்டே இருக்கிறது, இதற்கு ஒரு முடிவே இல்லை. அதனால நானே வந்து எங்கள் அப்பா பற்றி எல்லா விஷயமும் சொல்றேன், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு இந்த பெண்மணி வந்து டிஜிபி ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் பதில் ஒன்று கொடுத்துருக்கார். அதையும் போய் அவரையும் போய் பத்திரிகை நிருபர்களை கேட்பாங்க இல்லையா, உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய பொண்ணு என்கிட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்டு பிளாக்மெயில் பண்ணாங்க, அந்த பிளாக்மெயில் பண்ணதை நான் ஒத்துக்க மாட்டேன், அவ்வளோ பணம் தரமாட்டேன் சொன்னதுனால இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றார். இது எது எந்த அளவுக்கு உண்மையோ விசாரணையில தெரிய வரும். உண்மையாக விசாரணை நடந்தால் எது உண்மை பொய்ன்னு தெரிய வரும். ஆனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்படிப்பட்ட செயல்கள் நடக்கக்கூடிய இடம்தான் சர்ச் என்பது ஏற்கனவே பல பேர் நம்ம சொல்லியிருக்கிறோம். அமெரிக்காவில் பல இடங்கள்ல இதே போல் அவங்க சர்ச்சு மேகசின்லேயே போட்டிருக்காங்க எந்த அளவுக்கு வந்து பாலியல் லீலைகள் வந்து நடந்திருக்கின்றது. இதை பற்றி ஏற்கனவே பல முறை செய்திகள் சிந்தனைகளை பேசியிருக்கிறோம். நம்முடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ஆறுமுகக்கனி இசக்கி முத்துன்னு, ஃபேஸ்புக் முகநூல் நம்பர் நண்பர் எனக்கு. அவருடைய முகநூல் பக்கத்தில் கிட்டத்தட்ட இதே இதே போல் கிட்டத்தட்ட சில நூற்றுக்கணக்கான பத்திரிகை செய்திகள், பேப்பர் கட்டிங்ஸ் இதை பற்றிலாம் போட்டிருக்கிறார். இதை பற்றியே ஸ்பெஷலைஸ் பண்ணி போட்டிருக்கார் தெரியணுங்கிறதுக்காகவே. அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த செய்தியை போல இன்னும் பல ஆயிரக்கணக்கான செய்திகள் வெளிவராமல் இருக்கின்றன. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டிப் ஆஃப் the iceberg. அந்த அண்டார்டிகா கடலில் போனீங்கன்னா அப்படி கப்பல் போயிட்டுருக்கும், ஒரு சின்ன ஐஸ் கட்டி மேலே மிதக்கிற மாதிரி தெரியும். அது ஒரு நுனி தான், அதனுடைய தொண்ணூறு பர்சன்ட் கீழே மறைஞ்சிருக்கும். அதே போல இதை போல பல ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் வெளிவராமல் இருக்கின்றன. நம்ம சர்ச்சுடைய உண்மையான முறம் நம்ம முகம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி முள்ளக்கல் அப்படிங்கிற இடத்துல வந்து நடந்த அந்த சர்ச்சில் நடந்த லூசி கலப்புறான்னு ஒருத்தர் புக் எழுதியிருக்காங்க, மலையாளத்தில் எழுதியிருக்காங்க, நீங்களும் படிச்சிருப்பீங்க. அது இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து தமிழ்ல இப்போ போன வருஷம் கூட எடிட் பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. இந்த கன்னியாஸ்திரிகளுக்கு எந்த அளவுக்கு வந்து பாலியல் அத்துமீறல்கள் நடக்கின்றன அதை பற்றி விழாவாரியாக எழுதியிருக்கார்.
அதில் ஒரு வார்த்தை கேட்டிருக்கார், பப்ளிக்காக ஓப்பனாக கேட்குறார், புஸ்தகத்தில் கேட்குறார். நான் வந்து அந்த வார்த்தையை மட்டும் சொல்லி நிறுத்திக்கிறேன்னா அதற்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி பல சம்பவங்கள் சொல்லிட்டு அந்த இந்த வார்த்தையை கேட்குறார் அவர். அந்த வார் அது ரொம்ப அதை ரொம்ப என்ன சொல்கிறது, பொதுமுகதியில் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சாஃப்டன் பண்ணி கேட்டிருக்காங்க. அதனால் அப்படியே நான் படிக்கிறேன். பாதிரியார் கைப்படாத கன்னியாஸ்திரி நம்மில் யாரும் உண்டா? இதான் கேட்ட கேள்வி. இதுக்கு மேலே அந்த கேள்விக்குள்ளே நான் போக விரும்பலை. இதுதான் சர்ச்சுகளுடைய உண்மையான நிலை, புரிஞ்சுக்கணும் நாம. இது எழுதியிருக்கிறது யாரு? லூசி கலப்புரா என்கின்ற சர்ச்சினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். சர்ச்சினால் இதே போல பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க, அவங்க சங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதை பல பேர் இந்த மாதிரி நன் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் அதனுடைய உண்மையான முகம், கிறிஸ்துவத்தின் உண்மையான முகம் இதுதான். நான் சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்னால் வேலூர் போயிருந்தேன். வேலூர் போயிட்டு அந்த வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயிலை பற்றி ஷூட்டிங்காக ஸ்ரீ டிவியில் போயிருந்தேன். நானும் கூட போயிருந்தேன். அப்போ அங்கே வாரியார் சுவாமிகள் திருமண மண்டபம் போ நோக்கி போயிட்டு இருந்தோம். அப்போ அந்த வேலூர் இருக்கிற அன்பர் காமிச்சார், பாருங்கள் இதுதான் பாதிரியார் ஹவுஸ் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னா காரில் போயிட்டுருக்கோம். அந்த காம்பவுண்ட் முடித்தோடனே பாருங்கள் அடுத்து வரது பாருங்கள், அதுதான் வந்து ஆர்ஃபனேஜ் அப்படின்னார். ஓகே. அப்புறம் அதுக்கடுத்து பாருங்கள், அதுதான் வந்து கன்னியாஸ்திரிகள் தங்கக்கூடிய அந்த இடம், கான்வென்ட். சரி, உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இது வந்து வேலூரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இதே தான். அதனால் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியே இருக்குது, என்னன்னா there is always an orphanage between a church and convent. ஒரு பாதிரியார் வசிக்கக்கூடிய இருப்பிடத்திற்கும் கன்னியாஸ்திரிகள் தங்கக்கூடிய இருப்பிடத்திற்கும் இடையே எப்போதும் ஒரு அநாதை இல்லம் இருந்தே தீரும். இதுதான் அந்த பழமொழி. அதனால் வேலூரில் மட்டுமல்ல எல்லா ஊர்களையும் இப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட பழமொழியே வந்திருக்கிறது அப்படின்னு அந்த நண்பர்கிட்ட சொன்னேன். அதனால் இது இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்பு. இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்குமா? ஏன்னா இது கிறிஸ்துவின் ராஜ்யம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தது, இப்போ ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு புள்ளி விவரம் வந்தது. இந்தியாவிலேயே அதிகமான சர்ச்சுகள் இருக்கக்கூடிய மாநிலம் எது மாநிலம் எதுன்னு சொல்லி புள்ளி விவரம் போட்டிருக்காங்க, கிராஃபிக்கலாக போட்டிருந்தாங்க. அதில் நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க, இந்தியாவிலே அதிகமான சர்ச் இருக்கிற மாநிலத்தில் முதலிடம் ஆந்திரா, ரெண்டாவது இடம் தமிழ்நாடு. மற்ற நார்த் ஈஸ்ட் எல்லாம் பின்னால் தான் வருது. இதில் இந்த ஆந்திரா கூட என்னென்னா இப்போ சமீபத்தில் முடிந்து போன ஜெகன்மோகன் ஆட்சியில் தான் அந்தளவுக்கு அதிகமான சர்ச்சை அந்த சமயத்தில் வந்திருக்கு. அந்த அந்த ஆட்சி காலத்தில் அவ்வளோ அதிகமாக வந்தது. அதற்கு முன்பாகவே பன்னெடுங்காலமாக அதிகமான சர்ச் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் தான் இருக்கிறது.
ஆகனால இது எந்த அளவுக்கு கிறிஸ்டியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வரேன். அதில் இப்போ திமுக நடக்கக்கூடிய ஆட்சி. ஆகவே இந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு நியாயம் கிடைக்கின்றது என்பதை பார்ப்போம். கிறிஸ்துவின் உண்மையாக இந்த சர்ச்சுடைய உண்மையான முகத்தை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த செய்தியை சொல்லியிருக்கிறீர்கள். அதற்காக ஸ்ரீ டிவிக்கு நன்றி.